Welcome to Shahana farm. என்ன மக்களே, நலமாக இருக்கீங்களா? சிறிது நாட்களாக வீடியோ போட முடியல வேலை காரணமாக. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சுவாரஸ்யமான ஒரு விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். Fiddlar crabs, அதாவது கைகாட்டி நண்டு அப்படிங்கிறத வந்து நம்ம எப்படி வளர்க்கலாம், அதுக்கு வந்து நம்ம எப்படி செட்டப் பண்ணணும் அப்படிங்கிறத இன்றைக்கி போட போகிறோம். இந்த நண்டுக்கு பார்த்தீங்கன்னா 40% தண்ணி, 60% மணல், அதாவது மணலும் களியும் கலந்தாப்புல, அதாவது சதுப்பு நிலத்தில் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கணும், சேரும் மணலும் கலந்த மாதிரி இருக்கணும். இந்த நண்டு பார்த்திங்கன்னா கண்ணாடி தொட்டிகளில் வச்சு நம்ம வளர்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்கும், பார்க்குறதுக்கே கண்கொள்ளா காட்சிகளாக இருக்கும். இந்த நண்டு உப்பு தண்ணியில் தான் வாழும். இதில் நல்ல தண்ணி பயன்படுத்தி நம்ம இதை வளர்க்க முடியாது. ஏன்னா நல்ல தண்ணி யூஸ் பண்ணிங்கன்னா ஒரு 2-3 நாளில் இறந்து போயிடும். இந்த நண்டுகளுக்கு பார்த்திங்கன்னா ஆண் நண்டுகளுக்கு வந்து கால் வந்து ஒரு சைடு வந்து பெருசாகவும் இருக்கும், பெண் நண்டுகளுக்கு வந்து ரெண்டுமே வந்து சிறிய கால்களாக தான் இருக்கும். அதாவது கொடுக்குன்னு சொல்லுவாங்க பாருங்கள், அது. இந்த கொடுக்கு வந்து ஆண் நண்டுகளுக்கு வந்து பெரும்பாலும் வந்து பெரியதாக இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, தன்னுடைய இணையை வந்து தன்னுடைய இணையையும் இருப்பிடத்தையும் தக்க வச்சுக்கிறதுக்காக, இணையை கவர்றதுக்காக, சண்டை போடுறதுக்காக அந்த கால்கள் வந்து வடிவமைக்கப்பட்டிருக்கும். இதோட சிறிய கால்கள் பார்த்திங்கன்னா உணவு உண்ணுவதற்கு பயன்படுது. இதோடைய உணவு முறைகள் என்னென்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ இதோடைய உணவு பட்டியல் எப்படி இருக்குன்னா, ஆல்கி, பாசி, அது போக வந்துட்டு வெஜிடபிள் கழிவுகள், சின்ன சின்ன நுண்ணுயிரிகள் வந்து மணலில் இருக்கிறத வந்து மண்ணில் இருக்கிறது பிரித்து எடுத்து சாப்பிட்டுக்கிறது. அது போக நம்ம கொடுக்குறது ஆப்பிள், பழத்தோல் இதெல்லாம் போட்டிங்கன்னா தண்ணியில் எடுத்து கொண்டு வந்து ஊற வச்சு அதை கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறத நம்ம கவனிச்சிருக்கோம். சிறிய மீன்கள், இறால் இதுகளையும் சாப்பிடுது இது. இந்த Fiddlar crabs பார்த்திங்கன்னா பல வண்ணங்களில் அழகாக தோற்றமளிக்கக்கூடியதாக இருக்குது. இந்த நண்டோட ஆயுட்காலம் பார்த்திங்கன்னா 3 வருஷங்கள் வந்து வாழ்கிறதா வந்துட்டு சொல்லப்பட்டிருக்கு. இந்த நண்டுக்கு எப்போதுமே பார்த்திங்கன்னா தண்ணி வந்து குறையக்கூடாது, உப்பு தண்ணி தான் பயன்படுத்தணும். அதாவது 60% மண் இருந்துச்சுன்னா 40% தண்ணி இருக்கணும். நான் செட்டிங்கில் உங்களுக்கு தலைப்பில் போட்டிருக்கேன் பாருங்கள், அந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா அதில் லைஃப் இருக்கும். இந்த Fiddlar crabs பார்த்திங்கன்னா ஒரு ஆண் நண்டுக்கு 5 நண்டு வரையுமே நம்ம வந்துட்டு இது வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தகவல் நமக்கு தெரிவிக்கப்பட்டிருக்கு. ஆண் நண்டுகள் பார்த்திங்கன்னா சண்டை இட்டுக்கிறோம், அதாவது ஜோடிக்காகவும் தன்னுடைய இருப்பிடத்துக்காகவும் சண்டை போட்டுக்கிறோம். அதனால் வந்து உயிர் சேதம் ஏற்படாது. அந்த கால்கள் வேணால் துண்டிக்கப்படலாம், அது திருப்பி வளர்ந்துடும் அதுக்கு. இதை பற்றிய மற்ற தகவல் எதுவும் உங்களுக்கு தெரியும்னா இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.